சிவன் ஏன் கணபதியின் தலையை வெட்டினார்? சில வருடங்களுக்கு பின் அந்த சிறுவன் 10 வயதாக இருக்கும்போது சிவன் தன் கண பரிவாரங்களுடன் வந்து சேர்ந்தார். பார்வதி அப்போது குளித்து கொண்டிருந்தார். ஆகவே அச்சிறுவனிடம் அந்த வழியாக ஒருவரும் வராதவாறு பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு சென்றிருந்தார். சிறுவன் சிவனை இதற்கு முன்பு பார்த்ததில்லை என்பதால் அவர் வந்தபோது சிவனை அந்த சிறுவன் தடுத்து நிறுத்தினான். சிவன் அப்போது ஒரு விதமான உணர்வில் இருந்தார். எவராலும் தடுக்கப்பட விரும்பாத நிலை. ஆகவே அவர் தன் வாளை உருவி எடுத்து அந்த சிறுவனின் தலையை கொய்துவிட்டு பார்வதியிடம் வந்தார். சிவனுடைய ரத்தம் படிந்த வாளை பார்த்தவுடன் என்ன நடந்திருக்க கூடும் என்று பார்வதி அறிந்து கொண்டார். அங்கே சிறுவன் தலையில்லாமல் விழுந்து கிடப்பதை கண்டதும் அவள் மிகுந்த கோபம் கொண்டாள். சிவன் பார்வதியை சமாதானம் செய்யும் முயற்சியில், பரவாயில்லை, அவன் உண்மையில் உன் மகன் அல்ல, அவனை நீ உருவாக்கினாய், நான் அவனை முடித்தேன், அதனால் என்ன பிரச்சனை என்று கூறினார். ஆனால் அதை கவனிக்கும் மனநிலையில் பார்வதி இல்லை. இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக சிவன் தன்னுடைய கணங்களுள் ஒன்றின் தலையை எடுத்து சிறுவனுடைய உடலின் மீது பொருத்தினார். தலை மாற்றி பொருந்திய இந்த நாள்தான் விநாயகர் சதுர்த்தி. கணங்களின் தலைவனுடைய தலையை கொய்து இந்த சிறுவனின் மீது பொருத்திய காரணத்தினால் சிவன் அச்சிறுவனிடம், இப்போதிலிருந்து நீ ஒரு கணபதியாவாய், நீதான் கணங்களின் தலைவன் என்று கூறினார். பின் நாட்களில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் காலண்டர் கலைஞர்கள் இந்த படைப்பை புரிந்து கொள்ள முடியாமல் யானையின் முகத்தை வரைந்து விட்டனர். எப்படி எலும்புகள் இல்லாத கைகள் கால்கள் கணங்களுக்கு இருந்தன என்பது குறித்து மரபு வழி ஞானம் பேசுகிறது. சிவன் தன்னுடைய கணங்களுள் ஒன்றின் தலையை எடுத்து சிறுவனுடைய உடலின் மீது பொருத்தினார். தலைமாற்றி பொருந்திய இந்த நாள்தான் விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. ஏன் சிவபெருமான் விநாயகரின் தலையை கொய்தார் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.